நின்று வேஸ்டா போச்சு.
என்னத்த பாஸ்புக் வச்சுட்டு நிக்கிறீங்க? அது ஒண்ணுக்கு ரெண்டு.
பேங்க் போனேன்.
சரி, அதனால வச்சிருக்கீங்களா? சரி சரி.
இல்ல, பேங்க் போனல.
இல்ல சரி, பேங்க்குக்கு போகணுமா?
என்கிட்ட சொல்லும் போதே ஏதாச்சும் நல்ல முறையில கேளு.
சரி சொல்லுங்க.
நானே டென்ஷன் ஆகி போய் வந்தேன்.
என்னாச்சு அத்தை? ஏன்
பேங்க் போனேன், அங்க ஒரு 50 பேர் வரிசையா நின்னுட்டு இருந்தாங்க.
கொட்டாவி வருது? சொல்லுங்க சொல்லுங்க, கதையை சொல்லுங்க.
வரிசையா நின்னுட்டு இருந்தாங்க.
ஆமா, பேங்க்ல வரிசையா தான் நிப்பாங்க.
எனக்கு ஒரு ஆர்வமா போச்சு, ஏன் இவ்வளவு பேர் வரிசையா நின்னுகிட்டு இருக்காங்க?
ஏன் அவங்கள்ட்ட போய் வரிசையா நிக்காதீங்க, தனித்தனியா நில்லுங்கன்ட்டீங்களா?
ஓ, இவ வேற எப்ப பாரு நம்மள ஒரு மாமியான் கூட மதிக்க மாட்டா.
சரி சரி சொல்லுங்க.
நான் கேட்டேன், அக்கா ஏக்கா அப்படி வரிசையா நிக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன்.
சரி, அண்ணன்ட்ட கேட்டிருக்க வேண்டியதானே ஏதாச்சும் ஒரு அண்ணன்.
அங்க பின்னாடி நின்னது பூரா அக்கா அவங்கதான்.
சரி சரி சரி.
நான் நினைச்சேன். அப்ப அவங்க சொன்னாங்க, பாஸ்புக்ல எவ்வளவு இருக்குன்னு பாக்குறதுக்காக நிக்கிறோம்ப்பா அப்படின்னாங்க. ஆஹா, பாஸ்புக்கை பார்த்தா பணம் இருக்குமா அப்படின்ட்டு ஒண்ணுக்கு ரெண்டு புக்கை எடுத்துட்டு நானும் போய் வரிசையில நிக்கிறேன் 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 நிக்கிறேன்.
நீங்களும் போனீங்களா?
போது போது அந்த வரிசை 3/4 மணி நேரம், 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் ஆயிடுச்சு.
சரி
அப்புறம் சாப்பாடு டைம் ஆயிடுச்சு. அம்மா அட சொல்றேன் கேளு, முழுசா சொன்னாதான் உனக்கு புரியும் அப்படின்னு நான் என்ன பண்ணிட்டு சாப்பிட போனாங்களா.
சரி, நீங்க என்னதான் பண்ணீங்க? சரி சொல்லுங்க, எனக்கு தூக்கம் வருது.
ஆஹா, இன்னைக்கு பணம் ஏறுறது ஏறு நம்மளுக்கு. எப்படி அவங்க தான் பாஸ்புக்ல பணம் இருக்கான்னு பார்க்க போறாங்க. நான் போய் பக்கத்துல இருந்த ஹோட்டல்ல போய் ஒரு அது என்ன சொல்லுவாங்க, பிரியாணி ஒரு பார்சல், சொல்றேன் கேளு, ஒரு பார்சல் பிரியாணி வாங்கினேன்.
நல்லா சாப்பிட்டீங்களா? ஒரு பிரியாணி உங்களுக்கு ஒரு பிரியாணி பத்தாது அத்தை.
அப்புறம் லெக் பீஸ் வாங்கினேன்.
எனக்கு வாங்கிட்டு வந்துருக்க வேண்டியதானே.
ஏ சொல்றேன், சொன்ன பின்னாடி அப்புறம் கேளு.
சரி சரி சொல்லுங்க.
அப்புறம் லெக் பீஸ் வாங்கினேன். அப்புறம் அந்த இது அதை என்ன சொல்லுவாங்க, இந்த சக்கு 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 சக்குன்னு அடிப்பாங்கல்ல, கொத்து பரோட்டா, அது வேற வாங்கி சாப்பிட்டேன்.
கொத்து பரோட்டா.
நீ தான் ஒரு பிரியாணி எனக்கே கணக்கு போட்டேன் பத்தாதுன்னு அதையும் வாங்கி சாப்பிட்டு அப்புறம் லைட்டா திருப்பி கொஞ்சம் இடம் இருந்துச்சு, என்ன இன்னும் பத்தலையே அப்படின்னு சொல்லிட்டு முலாம்பழ ஜூஸ் வாங்கி அதை உன்னை போட்டு தாக்கிட்டேன்.
ஆமா, ஜூஸ் குடிச்சீங்களா? ஜூஸ் குடிச்சிருக்காங்க. ஐயா ஐயோ, எனக்கு குடிச்சதெல்லாம் இது திருப்பி வந்துருது.
தாக்கிட்டு வந்தா அப்புறம் பாதி பேர் வரிசையில் நின்றுட்டு இருந்தாங்க. ஐயோ வரிசையில என்ன நிக்கிறாங்க, நான் நின்றுட்டு கடைசி ஆள் நான் போய் கொடுக்குறேன். என்னம்மா அப்படின்னாங்க. சார் எவ்வளவு பணம் இருக்குன்னு பாக்கணும் சார் அப்படின்னு. அப்படியாம்மா கொண்டாமா பார்த்தாரு அப்படின்ட்டு முத ஒரு புக்கை வாங்கி கொடுத்தாரு. பார்த்துட்டு என்னம்மா 33 ரூபா 55 பைசா இருக்கு புடிமா அப்படின்னு.
33 எத்தனை?
சார் என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு. அப்புறம் இன்னொரு புக்கு கொடுத்து, சார் இதுல இதா இந்த புக்கு கொடுத்து, சார் இத பாருங்க சார் அப்படின்னு வாங்கிட்டு, ஏமா இதுல 35 ரூபா நீ தாம்மா தரணும் அப்படின்னாரு.
இது இன்னொரு
சார் என்ன சார் சொல்றீங்க?
நீங்க என்ன பண்ணிருக்கணும், 37 ரூபா அதுல இருக்குல்ல, அதுல இருந்து 35 ரூபாய் கடை வாங்கி இதுல போட்டு வந்துருக்க வேண்டியதானே, பிரச்சனை முடிஞ்சுல. ஆமா, நீங்க ஏன் போய் நின்னீங்க? நான் அதை கவனிக்கவே இல்லையே.
அதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன் கூறுகட்டவளே. அப்பதான் கேட்டேன், சார் இது பூரா 50 பேர் நின்றுட்டு இருந்தாங்க, அவங்ககிட்ட கேட்டதுக்கு பணம் இருக்கான்னு பார்க்க போறோம்னு சொன்னாங்கன்னு. ஏமா அது அவங்ககிட்ட பூரா கேக்குறேன், எங்க உங்க இதுல எவ்வளவு பணம் இருந்துச்சு? 30,000 இருந்துச்சு. ஒருத்தர் 20,000, ஒருத்தர் 10,000, ஒருத்தர் 1 லட்சம், ஒருத்தர் 2 லட்சம், 3 லட்சம் இப்படி சொன்னாங்க. ஏன் சார் அவ்வளவு பேருக்கு இப்படி சொல்லிட்டு என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, இதுல ஒரு பணம் கூட இல்லைன்றீங்க, நான் தான் கட்டணும்ன்றீங்க அப்படின்னு கேட்டேன். ஏமா அவங்க பூரா அக்கௌண்ட்ல பணம் வச்சிருந்தாங்கம்மா, நீ எதுவுமே இல்லாம வந்து கேட்டேன்னா தூக்கி உள்ள போட்டுருவா அப்படின்றா.
அது தெரியாம 1க்கு 2 பாஸ்புக்கு, அது ஒரே பேங்க்ல ஓபன் பண்ணிருக்கீங்க.
அதை முடிச்சுட்டு பேங்க்காரன் நம்ம போய் ஹோட்டல்காரன் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கடைன்னு சொல்லி சாப்பிட்டு வந்தேனா.
அத்தை, அங்க யாரும் கூப்பிடுறாங்க அத்தை உங்களை.
கடைக்காரன் நினைச்சு நீ நான் வேற வயித்த கலக்கிருச்சு. அவன் படைசில மாவாட்ட வந்துட்டான். நீ அந்த ஹோட்டல் கடையில மாவாட்டி கொடுத்துட்டு பாரு நீ சாப்பிட்டதுக்கு.
எனக்கு போன் பண்ணிருக்க வேண்டியதானே, நான் அவன்கிட்ட சொல்லியிருப்பேன், எங்க அத்தை நல்ல பாத்திரம் விளக்கும், பாத்திரம் விளக்க வச்சுக்கோங்களான்னு.
நான் கூட கொஞ்சம் இறக்கப்பட்டேன், நானும் வந்து சேர்த்து மாவாட்டுவேன்னு சொல்லுவேன் நினைச்சேன். இப்படி சொல்லிட்டேன்.
ஆமா, நீங்க 1க்கு 2ஆ வாங்கி கொடுப்பீங்க, நான்.
நீ ஒரு மருமக பாசக்காரி நினைச்சு போங்க சொன்ன, நீ மோசக்காரிடி போடி.